கானா வினோத்தோட ஃபேன்ஸ் மீட்டு, பார்வதி அண்ட் கமருதீனோட ஃபேன்ஸ் மீட்டு எப்போ இருக்க போகுது, திவ்யாவோட ஃபேன்ஸ் மீட் எதுவும் வைக்கலையா? அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் சீசன் 10th வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கா? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, அவங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது பிக் பாஸ் டயத்தில் வியூஸ் எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்துச்சு. இப்போ வியூஸ் கொஞ்சம் கம்மியாக போகுது. கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். கானா வினோத்தோட ஃபேன்ஸ் மீட்டு உண்மையிலே தாறுமாறாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அமித்தோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒத்த சலா டான்ஸ்க்கு வந்து டான்ஸ் கூட ஆடியிருந்தார். லுங்கியை கட்டிட்டு செம்மையாக வேற லெவலில் ஆடினாரு. அப்புறம் ஒய்ஃப்க்கு வந்து மாலை போட்டு வேற லெவலில் ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு. அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன அப்படின்னா, நீங்க ஏன் வந்து பார்வதி வந்து ஃப்ரேம் பண்ணீங்க, அது மட்டும் இல்லாமல் கமருதீன் சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க, அந்த ரெட் கார்டு விஷயத்தை வந்து எப்படி பாக்குறீங்க அப்படின்ற விஷயம் வந்து அவர்கிட்ட கேட்கப்பட்டது. அதுக்கு வந்து அவர் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்து பதில் சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, அதாவது மனித இயல்பு தாங்க, தவறு செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா மனித இயல்பு தான். தப்பே செய்யாம இருந்தாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து கடவுள் ஆயிடுவாங்க. அதனால வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கண்டிப்பா நான் வந்து பாத்தீங்கன்னா கமருதீன்கிட்ட பேசுவேன், வந்து பார்வதி எல்லாத்துக்குமே பேசுவேன் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாரு. ஆனா ஃபைனல் அன்னைக்கு வந்து பார்வதி கமருதீன் ஒன்னா உட்காந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கானா வினோத்தும் கமருதீனும் ஒன்னா உட்காந்தாங்க. அப்புறம் ஒரு சீட்டு தள்ளி அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு அந்த செலிப்ரேஷன்லையும் பார்க்கும்போது கமருதீன் கானா வினோத் எல்லாம் போட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது பார்வதி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து விலகி போறதையும் நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஆல்மோஸ்ட் வந்து சண்டைகள் இருக்கா இல்லை புகைச்சல்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. அப்படி வந்து ஒரு சைடு போயிட்டு இருக்கு. என்னடா டைட்டில் வின்னருக்கே வந்து இன்னும் ஃபேன்ஸ் மீட் வைக்கல, கானா வினோத்துக்கு வந்து ஃபேன்ஸ் மீட் வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. திவ்யாவோட ஃபேன்ஸ் மீட் இன்னும் கொஞ்ச நாள்ல வரும் அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பார்வதிக்கும் ஒரு ஃபேன்ஸ் மீட் இருக்கும், அது மட்டும் கமருதீனுக்கும் ஒரு ஃபேன்ஸ் மீட் இருக்கும், அதுல ரெண்டு பேருமே கலந்துப்பாங்க அப்படின்ற அப்டேட் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கிடைச்சிருக்கு. அது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வந்து அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்கள்கிட்ட வந்து சேர்த்துறேன். அதுக்கப்புறம் வந்து Bigg Boss Season 9 முடிஞ்சிருச்சு. அல்டிமேட் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தளவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. 5 சீசன் முடிஞ்ச பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா அல்டிமேட் வைப்பாங்க. அதுக்கப்புறம் 10th season முடிஞ்சோடனே கண்டிப்பாக வைப்பாங்க. இந்த சீசன் 9 முடிஞ்சோடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த சேனலோட ஹெட்டா இருக்கட்டும் எல்லாரும் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதாவது இன்னும் 7 மாசம் உங்களை பார்க்க முடியாது சார், நெக்ஸ்ட் சீசன் நீங்க தான் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு விஷயம் என்ன புரியுது அப்படின்னா, நெக்ஸ்ட் சீசன் வந்து பாத்தீங்கன்னா கமலஹாசன் வேற யாரோ கிடையாது, விஜய் சேதுபதி தான் பண்ண போறாரு. அவரே கன்ஃபார்ம் பண்ணிட்டார். நீங்க நெகட்டிவ் எல்லாம் போடுங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் வந்து ஜாலியா வந்து ஃபன் பண்ணிட்டு வந்து ஷோவை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால அவர் தான் வரப்போறாரு. சேனல் சைட்ல இருந்து அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சீசன் 10 வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமே ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, இன்னும் 7 மாசம் கழிச்சு பார்ப்போம். ஆல்மோஸ்ட் ஜனவரி இப்போ முடியுது அப்படின்னா 10 மாசம் கழிச்சு தான் ஆரம்பிக்கணும், அக்டோபர் மாசம் தான் ஆரம்பிக்கணும். இவங்க எதுக்கு 7 மாசமே சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சீசன் வந்து வேற லெவல்ல ஹிட் ஆச்சு. அதே மாதிரியே மூணாவது சீசனும் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஹிட் ஆச்சு. இந்த 2 சீசனுமே ஆரம்பிச்ச டைம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஜூன் மாசம் ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு சீசனுமே வந்து தாறுமாறான ஹிட். அந்த ரெண்டு சீசனோட கம்பேரிசன் வேற எந்த சீசன் பண்ணாலுமே அந்த ரெண்டு சீசனை தான் வந்து மக்களுமே சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த சீசன் பிடிக்கும்னு சொல்லி நீங்களே சொல்லுங்களேன். எனக்கு ஃபர்ஸ்ட் சீசன் பிடிக்கும், தேர்ட் சீசன் பிடிக்கும், அப்புறம் ஒரு சில பேர் ராஜு சீசன் பிடிக்கும், ஒரு சில பேர் அசிம் சீசன் பிடிக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பிடிக்கலாம். ஆனா மெயினா எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா, அந்த கவின், அந்த சாண்டி, லாஸ்லியா, தர்ஷன், அந்த வனிதா அந்த சீசன் வந்து உண்மையிலே சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் சீசன் ஆரோ வின் பண்ண சீசன் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அதே மாதிரி அதே ஒரு சென்டிமெண்டோட இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா 6 மாசம் நம்மளுக்கு கொண்டாட்டம் அப்படின்னே சொல்லலாம். எதனால அப்படின்னா ஜூன் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து அக்டோபருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சிடும். முடிஞ்சிருச்சு அப்படின்னா அங்கிருந்து அல்டிமேட் ஆரம்பிப்பாங்க. அங்கிருந்து அல்டிமேட் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஜனவரி மாசம் முடியும். அதனால வந்து 6 மாசம் வந்து நம்ம பிக் பாஸ் ஷோ வந்து லைவ் பண்ண போறோம். எல்லாரும் பார்த்து வந்து என்டர்டெயின் பண்ண போறோம். என்னைய பொறுத்தளவு இது பண்றதுக்கான பாசிபிள் இருக்கும். அதுக்காண்டி தான் அவங்களுமே சொன்னாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் இவங்க வந்து அக்டோபர் திரும்பியும் ஸ்டார்ட் பண்ணி திரும்பி ஜனவரி மாசம் முடிச்சு ஜனவரி 30ஆம் தேதி அல்டிமேட் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து எப்பப்போ பீக்ல போச்சு. ஒரு சில டைம் வந்து ஒரு சில பேர் பார்த்தாங்க, ஒரு சில பேர் பார்க்காமலும் போயிட்டாங்க. நல்லா இருந்துச்சுனாலுமே அந்த பிப்ரவரிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஐபிஎல் ஸ்டார்ட் ஆயிரும். அதனால ஐபிஎல் ஃபீவர் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பூமா போயிட்டு இருக்கும். கோடிக்கணக்கான பேர் அதை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆர்சிபியா சிஎஸ்கேவா அப்படின்ற மாதிரி வந்து வேற லெவல் டாக்கா டவுனா போயிட்டு இருக்கும். அதனால வந்து இது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அல்டிமேட்டை பொறுத்தளவு ஓடிடியில தான் வரும், டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல, டிஸ்னி சாரி ஜியோ ஹாட் ஸ்டார்ல தான் வரும். அப்படி இருக்கும்போது அதுக்கான வந்து பூம் குறையிறதுக்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் போல டிஆர்பி இருந்துச்சு, இருந்தாலுமே இப்போ பண்ணாங்க அப்படின்னா பிக் பாஸ்க்கு எந்த அளவு டிஆர்பி இருந்துச்சோ அதே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ண முடியும். அதனால மேபி வந்து இப்போ தொடங்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்க மாதிரி நான் பார்க்குறேன். நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்தளவு பிக் பாஸ் சீசன் 9 வந்து எந்த அளவு இருந்துச்சு, பார்த்தீங்களா? அதை பத்தி உங்களோட கருத்துக்கள். அது மட்டும் இல்லாம அடுத்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமே ஆரம்பிக்குது அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அல்டிமேட் வந்து பாத்தீங்கன்னா அதை தொடர்ந்து ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரியுமே போயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காம சொல்லுங்க.